பார்வதி பதாயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ கற்பக விநாயக சம்புவே மகாகணபதே. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தபரபதானே வல்லபா பிராணக அந்தாய ஸ்ரீகரே.
மேலதாளங்கள் முழங்க தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக இறக்கப்பட்ட எந்திர யானை நடிகை TRISHA மற்றும் தன்னார்வலர்கள் சார்பில் அருப்புக்கோட்டையில் வந்திறங்கிய எட்நூறு கிலோ கஜா சக்கரம் மூலமாக ஊர்வலம் வரக்கூடிய எந்திர யானையை ஆர்வமாக பார்வையிட்ட மக்கள். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஸ்ரீ அஷ்டலிங்க ஆதிசேஷ செல்வ விநாயகர் திருக்கோவில்ல நடிகை TRISHA கிருஷ்ணன் மற்றும் தன்னார்வல தொண்டு நிறுவனம் சார்பா அன்பளிப்பாக ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கஜா அப்படின்ற இயந்திர யானை வழங்கப்பட்டிருக்குது. இந்த யானை கேரளாவில தான் முதன் முதல்ல இருந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டிலேயே முதன் முதலா இப்போ இது இறக்கப்பட்டிருக்குது. சுமார் மூன்று மீட்டர் உயரமும் எட்நூறு கிலோ எடையும் வச்சு பிரம்மாண்டமா இந்த யானை உருவாக்கப்பட்டிருக்குதாம். இந்த இயந்திர யானை சக்கரங்கள் மூலமா வீதி உலா செல்லக்கூடிய வகையிலையும் தன்னோட காதுகள், துதிக்கைகள், தலை அனைத்துமே அசையக்கூடிய வகையிலையும் தத்ரூபமா அப்படியே பார்க்க உண்மையான யானை மாதிரியே உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த யானை பக்தர்கள் மேல தண்ணீரை பீச்சு அடிக்கக்கூடிய வகையிலையும் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்குதாம். இந்த இயந்திர யானை அறிமுக விழா நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்திருக்குது. மங்கள வாத்தியங்கள், செண்டை மேளங்கள் முழங்க நடந்த இந்த விழாவுல அப்படியே நிஜமான யானை மாதிரி இருக்கு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருமே இதுக்கு மலர் தூவி தங்களோட மரியாதையை செலுத்தி வரவேற்றிருக்காங்க.